Welcome to Dhamu Miracle Media. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆறு மணி நேரம் தொலைஞ்சு போகணுமா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்க ஒரு டிராவல் பிரியரா இருந்தீங்கன்னா நான் சொல்ற இந்த பஸ் டிராவல் பண்ணீங்கன்னா எப்படா இந்த காட்டை விட்டு வெளியே போகணும் உங்களையே திக்குமுக்காட வைத்திரும் நான் சொல்ற இந்த பேருந்து பயணம். நான் சொல்ற இந்த பேருந்து பயணம் எங்க இருந்து ஆரம்பமாகுதுன்னு பார்த்தோம்னா குமுளியிலிருந்து காலையில அஞ்சு முப்பதுக்கும் மதியம் பன்னெண்டு முப்பதுக்கும் கிளம்புற பேருந்து பயணம் தான். இந்த பேருந்து பயணம் kumily பேருந்து நிலையத்திலிருந்து அடர்ந்த காடுகள் வழியா கவி அணை, பம்பா அணை, அணத்தோடு அணை, காக்கி அணை, மூலியார் அணை வழியா பத்தனம்திட்டாக்கு போய் சேருது. அடர்ந்த வனப்பகுதியில போற இந்த பேருந்து பயணத்துல இடையில ஒரு டீ கடையை கூட நம்ம பார்க்க முடியாது. சிக்னல் சுத்தமா கிடையாது. அதனால நீங்க உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணாம அடர்ந்த காட்டு வழியா வந்து அழகான பயணத்தை ஒரு ஆறரை மணி நேரம் மேற்கொள்ளலாம். இந்த வழியில போகக்கூடிய இந்த பேருந்துல நீங்க பயணம் செஞ்சீங்கன்னா நீங்க அதிகமான காட்டு விலங்குகளை பார்த்து ரசிக்கலாம். கேரளாவில் அமைஞ்சிக்கக்கூடிய குமுளியிலிருந்து kaviforest வழியா போகக்கூடிய இந்த பேருந்து பயணத்தை உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. இதோட அனுபவம் வேற லெவல்ல இருக்கும். இந்த வழியில பகல் நேரம் டிராவல் மட்டும்தான் அலோவ் பண்றாங்க. நைட்ல அலோவ் கிடையாது. இருசக்கர வாகனத்துக்கு சுத்தமா அலோவ் கிடையாது. நான்கு சக்கர வாகனங்களுக்கு ஒரு நாளைக்கு முப்பது வெஹிக்கிள் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டிராவல் அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.